வணக்கம். தமிழ்நாட்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பெரும் வெற்றி பெறும் நிலையில் இருந்தாலும் உண்மையான வெற்றி யாருக்கு என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கே என்று சொன்னால் அது மிகையல்ல. காரணம், திமுக கூட்டணியில் பலம் வாய்ந்த கட்சிகள் உள்ளன. குறிப்பாக இரு கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் போன்றவற்றை கூறலாம். மேற்கண்ட கட்சிகளுக்கு தமிழ்நாட்டில் பரவலான வாக்கு வங்கி உள்ளது. ஆனால் அதிமுகவில் தேமுதிகவை தவிர தமிழ்நாடு முழுவதும் வாக்கு வங்கி அதிகமாக உள்ள கட்சி என்று எதுவும் இல்லை. மேலும் அதிமுக பன்னீர்செல்வம், தினகரன் ஆகியோர் பிரிந்து சென்று பிளவுபட்டுள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக கிட்டத்தட்ட திமுக அணிக்கு நிகரான பெரும்பாலான தொகுதிகளில் இரண்டாவது இடத்திற்கு வந்திருப்பதன் மூலம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளை சுற்றியே இன்னும் 10 ஆண்டுகளுக்கு அரசியல் நகர்வு இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. நல்ல பாத்திரத்தில் நீரை பிடித்து வைத்திருப்பது முக்கியமல்ல. ஓட்டை பானையில் தண்ணீரை பிடித்து அது ஓட்டையானாலும் தண்ணீர் முழுவதுமாக வெளியேறாமல் நீரை தக்க வைத்துக் கொள்வதே ஒரு சிறந்த சாதனைதான். அத்தகைய சாதனையை அதிமுக நிகழ்த்தியுள்ளது. இந்த தேர்தல் முடிவு மேலும் ஒரு உண்மையை புலப்படுத்துகிறது. அதிமுகவுக்கு பெரும் பலமாக விளங்குவது இரட்டை இலை சின்னம். இன்னும் அந்த சின்னத்துக்கான மவுசு குறையவில்லை என்பதையே இப்போது அதிமுக பெற்றுள்ள வாக்குகள் காட்டுகின்றன. தேர்தல் முடிவு வருவதற்கு 2 தினங்களுக்கு முன்பு எடப்பாடி ஓரங்கட்டப்படுவார் என்றும் எம்ஜிஆர் ஆட்சி களத்திலிருந்து இயங்கி வரும் செங்கோட்டையன் தான் அதிமுகவுக்கு தலைவராக வருவார் என்றும் ஒரு பேச்சு எழுந்தது. அவர் தலைமையில் பிரிந்துள்ள பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா ஆகியோர் ஒருங்கிணைக்கப்படுவார்கள் என்றெல்லாம் செய்திகள் வெளியாகின. ஆனால் அப்படி எதுவும் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்பதும் எடப்பாடி தன்னை ஓர் ஆளுமையாக நிலைநிறுத்திக் கொண்டுள்ளார் என்றே இந்த முடிவுகள் காட்டுகின்றன. ஒருவேளை பாமக அதிமுகவோடு கூட்டணி வைத்திருந்தால் இந்த முடிவுகள் வேறு மாதிரியாகவும் மாறியிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் பாமக எடுத்த தவறான முடிவால் இன்று பாஜக தமிழ்நாட்டில் இதுவரை வந்துள்ள கணக்குப்படி 10 விழுக்காட்டை தாண்டி சென்றுள்ளது. எடப்பாடி எடுத்த மிகச் சரியான அரசியல் முடிவுகளில் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறியதுதான். அதுதான் அதிமுக வாக்கை தக்க வைத்துக் கொள்ள உதவி செய்துள்ளது. ஒருவேளை பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் கூட இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருப்பார்களா என்பது ஐயமே. எது எப்படியோ இதுவரை வந்த முடிவுகளின்படி பார்த்தால் உண்மையான வெற்றி யாருக்கு என்றால் அது எடப்பாடிக்கே என்பதுதான் மிக சரியானதாக இருக்கும்.